அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு ஆனந்தமான பதிவுன்னு சொல்லலாம். நீங்கள் இன்றைக்கி இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வரக்கூடிய 9ஆம் தேதி 2வது மாதம் 2024 பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோடு அமையக்கூடியதுதான் தை அமாவாசை. ஒவ்வொரு அமாவாசைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. முன்னோர்களை வந்து வழிபாடு செய்ய வழிபாடு செய்ய பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஏற்றம் நிச்சயம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். பித்ரு சாபத்தை கூட பார்த்தீங்கன்னா நீக்கும் தன்மை கொண்டது தான் இந்த தை அமாவாசை 2024. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பித்ரு சாபத்தை நீக்கக்கூடிய தை அமாவாசையை வீட்டிலேயே ரொம்ப எளிமையாக எப்படி வழிபாடு செய்யறது, முக்கியமான ஒரு 10 குறிப்புகளோட இந்த தை அமாவாசையை பற்றி நான் இன்னைக்கு உங்கள் கூட பகிர்ந்துக்க ஆரம்பிச்சிருக்கேன். வாங்க பார்ப்போம். தை அமாவாசைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மகாலய அமாவாசையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான அமாவாசை மற்ற அமாவாசையை காட்டிலும். வருடம் முழுக்க வரக்கூடிய அமாவாசை நாட்களில் விரதம் இருந்த பலன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 அமாவாசையில் ஒரு அமாவாசை நம்ம இருந்தாலே நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பித்ருக்களுடைய வழிபாடு நமக்கு நன்மையை மட்டுமே பயக்குமா. ஆக யார் ஒருவர் எதை செய்ய தவறினாலும் சரி பித்ருக்களை வந்து வழிபாடு செய்ய தவறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் சரி, அவர்கள் வாழும் பொழுது பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் சரி, மறைந்த பிறகு பார்த்தீங்கன்னா பித்ருக்களாக மாறும் பொழுது நாம் அவர்களை மறக்காமல் ஒவ்வொரு அமாவாசைக்குமே நம்ம நிச்சயமாக அவங்கள வழிபாடு செய்யணுமா. இந்த வருஷம் தை அமாவாசை அப்படின்றது பிப்ரவரி 9ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமையில் வர்றது இன்னும் சிறப்பு. இதை நீங்கள் தவற விடக்கூடாது. இந்த திதி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலையில் 8:05 மணிக்கு 9ஆம் தேதி காலை 8:05 மணிக்கு துவங்கி பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 4:30 மணிக்கு தான் வந்து முடியுது. ஆக அமாவாசை திதியானது பிப்ரவரி 9ஆம் தேதி முழுக்க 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 இருக்குது. அதனால் காலையிலேயும் துவங்கிறதுனால நீராடி முன்னோர்களை வணங்குவது ரொம்ப நல்லது. இப்போ திதி கொடுக்கறதுக்கு ஒரு உகந்த நேரம்னு சொல்லுவாங்க. அந்த உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 9:30 மணியிலிருந்து 10:30 மணிக்குள்ளே கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. எங்கே திதி கொடுக்கணுன்னா ஆற்றங்கரை ஓரங்களில், நீர்நிலைகளில் கொடுப்பாங்க, போய் கலந்துக்கோங்க. இல்லைன்னா வீட்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் புரோகிதரை வைத்து தாராளமாக திதி கொடுத்துக்கலாம். மகாலய அமாவாசை பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் வரும். முன்னோர்கள் வந்து பித்ருக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூலோகம் வந்தடைந்து மகாலய பக்ஷ காலத்தில் தங்கி இருந்து அருள் புரிவார்கள்.
அதே மாதிரி இந்த தை அமாவாசையான வர வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பித்ருக்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கும் தம் சந்ததிகளுக்கு நல்லருள் வழங்கி பிதுர்லோகம் பார்த்தீங்கன்னா திரும்பி போவாங்களாம் அன்னைக்கு தான். அதனால் வந்து அந்த ஒரு விசேஷமான ஒரு நாள் வந்து தங்கி இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க கிளம்பக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் மறந்துடாமல் வந்து அவங்கள வழிபாடு செய்து நன்முறையில் அனுப்பி வைக்கணும் அப்படின்னு தான் சொல்லக்கூடியதாக இருக்குது. திதி எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன விஷயம். அதாவது நாள் முழுக்க அமாவாசை திதி இருந்தாலுமே காலையிலேயே கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது தான் விசேஷமானது. உச்சி பொழுதிற்குள்ள பிதுர்காரியங்களை நிறைவேற்றி எள்ளும் தண்ணீரும் இறைத்து காகத்திற்கு உணவு கொடுக்கணும். உச்சி பொழுதுக்கு, அதாவது உச்சி பொழுதுன்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த நேரத்துக்கு அப்புறம் தர்ப்பணம் கொடுக்கவே கூடாது. ஆக காலையிலே திதி இருக்கிறதுனால அந்த நேரத்தில் பண்ணிடுங்க. 12 மணிக்கு முன்னாடி பண்ணுங்க, அதுக்கு மேலே பண்ணுறதை தவிர்த்துடுங்க. இப்போ எங்கெல்லாம் போய் நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுப்போம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமாவாசை தினங்கள்லையும் தர்ப்பணம் கொடுக்க வேண்டியவங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அவசியம். அப்படி தர்ப்பணம் கொடுக்குறவங்க நீர்நிலைகள், ஆறு, நதிக்கரைகள் இதில் போய் கொடுக்கறது ரொம்ப விசேஷமானது. பொதுவாக தர்ப்பணம், சிரார்த்தம் அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்குது. இதில் என்னென்ன வித்தியாசம்னு கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தர்ப்பணம் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து செய்யக்கூடிய வழிபாடு தான் தர்ப்பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் செய்யலாம். தர்ப்பணம் செய்த பின்பு பார்த்தீங்கன்னா வீட்டில் இலை போட்டு முன்னோர்களுக்கு படைச்சிட்டு சாப்பிட்றது, பசுமாட்டுக்கு தானம் பண்ணுறது, காக்கைக்கு தானம் பண்ணுறது, அரிசி கலந்த உணவு வந்து தானம் அளிக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தர்ப்பணத்தில் அடங்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சிரார்த்தம் அப்படின்னா என்னென்னா, ஒருவர் இறந்தால் அவரை நினைத்து ஒவ்வொரு வருஷமும் அவர் இறந்த அதே திதியில் நம்ம வீட்டில் இல்லைன்னா கோவிலில் சென்று செய்யக்கூடிய ஒரு வழிபாடு தான் சிரார்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல வேறுபாடு தெரிஞ்சுக்கோங்க. தர்ப்பணம் வேறு, சிரார்த்தம் வேறு. இதில் பிண்டம் வைத்து வழிபாடெல்லாம் செய்வாங்க. அது ரொம்ப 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 விசேஷமானது. குறிப்பாக அவங்க இறந்த நாளின் பொழுது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய திதியில் செய்கிறது சிரார்த்தம் அப்படின்னா சாஸ்திரத்தில் அழகாக சொல்லி நமக்கு புரிய வச்சுருப்பாங்க. இதில் எதை வேணாலும் நீங்கள் கையில் எடுத்து நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுலேயும் இந்த தர்ப்பணம் கொடுக்கறது தான் ரொம்ப ரொம்ப விசித்தமானது. அவங்கவுங்க திதி நமக்கு தெரியலனா கூட பொதுப்படையான திதியில் பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணி வழிபாடு செய்கிறது எல்லாரையும் போய் சேர்ந்தடையும்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ தர்ப்பணம் யாரெல்லாம் கொடுக்கணும் அப்படின்றத பார்ப்போம். என்னவெல்லாம் செய்யணும் அப்படின்றதையும் பாருங்கள் வரக்கூடிய தை அமாவாசையில். முதல் விஷயம், தாய் தந்தை இல்லாத ஆண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்கிறது ரொம்ப சிறந்தது. பொதுவாக இந்த விரதத்தை பெண்கள் மேற்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கணவர் இல்லாத பெண்கள் இந்த விரதத்தை கண்டிப்பாக மேற்கொள்ளலாம்னு சொல்லக்கூடியதாக இருக்குது.
3, உடலில் நேர்மறை ஆற்றலும் தன்னம்பிக்கையும் நிச்சயமாக அதிகரிக்கும். எள் இது லட்டு இதெல்லாம் சாப்பிடுவோம் பாருங்களேன். நல்லெண்ணெய், வஸ்திரம், நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து நேர்மறை ஆற்றல் வந்து அதிகமாக அதிகரிக்கும். தானம் பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா அதை விட இன்னும் அதிகப்படியாக அமையும். அதுலேயும் அமாவாசையில் தானம் பண்ணுறது மங்களகரமாகவே பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க. இந்த நாளில் சூரிய பகவானுக்கு பால் எள்ளோடு பார்த்திங்கன்னா நம்ம அர்க்கியம் அர்ச்சிக்கிறது வந்து நமது விருப்பங்களை வந்து நிறைவேற்றுமா. அர்க்கியம்னா என்னன்றது ஒரு பதிவாக தனியாக நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா சொல்லுங்கள், நான் விரைவில் அதை பற்றி நான் உங்களுக்கு விளக்கமாக புரிய வைக்கிறதுக்கு கண்டிப்பாக முயற்சி செய்கிறேன். அடுத்தது, பிரம்ம முகூர்த்த காலத்தில் கங்கையில் நீராடினா நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்குமா. இந்த அமாவாசையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் நீராடுவது பல கோடி மடங்கு புண்ணியத்தை இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இல்லத்திற்கு சேர்த்து சந்ததிகளை வந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. கங்கையிலலாம் குளிக்க முடியாதுங்க அப்படின்றவங்க கங்கை நீர் தண்ணி வீட்டில் கொஞ்சம் இருந்தால் குளிக்கக்கூடிய நீரில் சேர்த்துக்கோங்க. நிறைய கிடைக்கிது இப்போ கங்கா ஜலம், அங்கங்கே சேர்த்துக்கோங்க. இப்படி ரொம்ப அழகாக முறைப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தை அமாவாசையை நம்ம அழகாக இருந்துட்டு விரதம் ரொம்ப நன்முறையில் அவங்களுக்கு பிடித்த உணவுகளை வந்து அழகாக நிதானமாக எடுத்து வைத்து அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து சமைச்சு அவங்களுடைய ஃபோட்டோ வச்சு அவங்க ஃபோட்டோக்கு முன்னாடி அழகாக தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த வாழை இலையெல்லாம் போட்டு வச்சுட்டு அவங்களுடைய உணவுகளை வந்து நம்ம அழகாக வந்து படைச்சிட்டு முறையாக வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே அவங்களுடைய அருள் ஆசி நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கஷ்டங்கள், மனக்குறைகள் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து பித்ரு தோஷம் இருந்தால் அதெல்லாம் அமையும்னு சொல்லுவாங்க. அந்த தோஷங்கள் எல்லாம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. தோஷங்கள் இல்லை அப்படின்னாலே மனசில் வந்து பாரங்கள் குறையும். பாரங்கள் குறைஞ்சிட்டு அப்படின்னாலே நமக்கு ஒரு பொறுமையும் நிதானமும் அன்பும் அரவணைப்பும் பாசமும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். அதிகரிக்கும் பொழுது செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லத்தில் பெருகெடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்தேகம் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்ஸில் தெரிவிக்க மறக்காதீர்கள். இந்த கமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேள்விகள் இருக்கட்டும், நான் கண்டிப்பாக அதற்கு பதிலளிக்க காத்திருக்கின்றேன். சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.